அனைவருக்கும் வணக்கம். ஆயிரம் வேலைகள் இருந்தாலும், அலுவல்கள் இருந்தாலும், ஆயிரம் அவசரங்கள் இருந்தாலும் ஒரு ஓரமாவது நின்று இதற்கான ஒரு கண்டனத்தை பதிவு செய்துவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அவசரத்துல தான் நான் இப்ப இதை பதிவு பண்றேன். உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு yogi adityanath அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எங்கள் அரசை புகழ்ந்து பேசுபவர்களுக்கு, எங்களின் சாதனைகளை பேசுபவர்களுக்கு, எங்களுக்கு சாதகமாக பேசுபவர்களுக்கு, நாங்கள் வலைதளங்களில், சமூக வலைதளங்களில், பொதுவெளிகளில் பேசுபவர்களுக்கு மாதம் எட்டு லட்சம் ரூபாய் வரை சன்மானம் கொடுப்போம் அப்படின்னும், எங்களை விமர்சித்து பேசுபவர்களுக்கு, எங்களை எதிர்த்து பேசுபவர்களை, எங்களுக்கு எதிராக பேசுபவர்களை, எங்களை எங்களோடு முரண்படுபவர்களை, மாற்று கருத்து கொண்டவர்களை மூன்று வருட காலம் சிறையில் அடைப்போம் அப்படிங்கிற கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான, இந்திய இறையாண்மைக்கு எதிரான, இந்திய அரசியலமைப்புக்கு எதிரான, மக்களாட்சி தர்மத்திற்கு எதிரான, ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு பேச்சை பேசி இருக்கிறார். இதை சமூக நலம் விரும்பிகளான நாம், மக்களாட்சி திரும தர்மத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நாம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்ட நாம், இந்த தேசத்தின் மீது பற்றும் அக்கறையும் கொண்ட நாம் ஒவ்வொருவரும் இதை கண்டிக்க வேண்டும், இதற்கு எதிராக பேச வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்று. இதுவரை அவர்கள் சொல்லாமல் செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பொதுவெளியில் வந்து பகிரங்கமாக இது ஒரு ஸ்டேட்மெண்டா சொல்ற அளவுக்கு துணிந்து விட்டார்கள் என்றால், இந்திய அரசியலமைப்பின் மீதும் இறையாண்மையின் மீதும் மக்களாட்சி தர்மத்தின் மீதும் எவ்வளவு பெரிய தாக்குதலை அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பதை பொதுமக்களான நாமும், அரசியல் தளத்தில் இயங்குபவர்களும், கருத்தியல் தளத்தில் இயங்குபவர்களும், ஊடகத்துறையில் இருப்பவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப சீரியஸான ஒரு ப்ராப்ளம். இது நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் பேசுவதால் என்ன நடந்துவிடும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட அரசியல் புரிதல் இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லாம இருக்கலாம், அவங்களுக்கு அந்த தெளிவு இல்லாம இருக்கலாம். இது ஏ இது இது நேரடியாக ஒரு அரசு கொடுக்கின்ற லஞ்சம், இது நேரடியாக ஒரு அரசு நிகழ்த்துகிற வன்முறை அப்படிங்கிற ஒரு புரிதல் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் டவுன் the south தமிழகத்தில் இருப்பவர்கள், கேரளா கேரளா கர்நாடகா கர்நாடகாவில் கூட இது போன்ற அரசியல் புரிதல் உள்ளவர்கள் இப்பொழுது இருக்கிறார்களா அப்படின்னு தெரியல. ஆனால் தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய சாதாரண குடிமகனுக்கும் இது சார்ந்த ஒரு தெளிவான அரசியல் புரிதல் இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியணும். இல்லாட்டி போனா யூபியில நடந்தது நாளைக்கு ஆந்திராவில நடக்கும், பிறகு கர்நாடகாவில் நடக்கும், தமிழகத்தில் நிச்சயமாக நடக்காது, நாம் அதை நடக்க விடமாட்டோம் அப்படின்னாலும் இலைமறை காயாக ஆளும் கட்சியில் இருப்பவர்கள் அவர்களுக்கென்று ஒரு ஊடகங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கான ஒரு ஃபண்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி நிகழும் பட்சத்தில் பணத்தை கொடுத்து நம்ம யாரை யாரை வேண்டுமானாலும் ஊடகங்களை விலைக்கு வாங்கிவிட முடியுங்கிற சூழல் நமக்கு விலகிட்டா நேரம் நிகழ்ந்தால், ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் எல்லாம் ஆல்ரெடி நமக்கு விலை போயிடுச்சு, நமக்கு நல்ல நிறைய பேருக்கு தெரியும். எல்லா மீடியாக்களும் ஏதோ ஒரு ஏதேனும் ஒரு கட்சிக்கு சார்பாக பேசுவதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னமும் சமூக வலைதளங்கள் இருக்கின்ற ஒன்னு ரெண்டு பேர் தான் நடுநிலையோடு நாட்டிற்கு என்ன தேவையோ பாதிக்கப்பட்டவரின் பக்கம் நின்று பேசுவதுதான் தர்மம்ங்கிறத உணர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அவர்களையும் இப்படி ஒரு அதிகார அதிகார தாக்குதலை நிகழ்த்தும் பொழுது, அச்சுறுத்தும் பொழுது அவர்கள் பின்வாங்குவதற்கான வழிகள் நிறைய இருக்கிறது. அப்படி உண்மையை பேசுபவர்கள் பின்வாங்கி விட்டுட்டாங்கன்னா உண்மைக்கும் நமக்குமான இடைவெளி ரொம்ப அதிகமாயிடும். பிறகு அரசு நம் மீது நிகழ்த்துகின்ற அதிகார சுரண்டல்கள் எதுவுமே பொதுமக்களுக்கு புரியாமல் போய்விடும். ஸோ நம்ம கொஞ்சம் இவ்வளவு தூரம் அடைந்த இந்த சிவிலைசேஷன், இந்த அறிவு தேர்ச்சி என்பது முற்றும் முழுதாக வேலுக்கரைத்த நீராக போய்விடும். அதனால் இது சார்ந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் எழ வேண்டும். ஊடகங்களும் இதற்கு எதிரான ஒரு வாதத்தை முன்வைக்க வேண்டும், அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது அவர்களுக்கு தவறென்று தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். இது போன்ற ஸ்டேட்மெண்ட் வெளியில வந்து அடுத்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல நீதித்துறையிலிருந்து கடுமையான கண்டனங்கள் வருமேயானால் இது போன்ற உயர் பதவியில் மிக முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் இப்படி பேச மாட்டாங்க. ஆனால் என்ன பண்றது, நம்மளுடைய நாட்டின் சூழல் அப்படி இல்லை. நம்மளுடைய அவர்களுடைய கடமை என்னங்கிறதே நாம தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இது எங்கேயோ யூபியில நடக்கிறதுன்னு சொல்லி நம்ம கையை கட்டிட்டு இருக்க முடியாது. ஏன் நமக்கு நம்ம ஒரு இன்னைக்கு கல்விக்கான நிதியை கூட மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய என்இபி என்று சொல்லப்படுகின்ற நேஷனல் எஜுகேஷன் பாலிசி தமிழ்நாடு அரசு சைன் பண்ணாதான் நாங்க அதை ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்றாங்க. அப்ப இது போன்ற எல்லா விஷயங்களையும் நம்மளை வந்து வஞ்சித்து விட்டு நம்மளுடைய வரி பணத்தையும் சேர்த்து உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு தான் கொடுக்கிறார்கள். அப்ப உத்தரப்பிரதேசம் அவர் கொடுக்குற அந்த மூணு லட்சம் ரூபாயில ஓம் பணம் ஏன் பணம் எல்லாருடைய பணமும் இருக்குங்கிறத நாம உணரணும். நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது என்று இங்கிருந்து சென்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது சார்ந்து அவர்களுடைய கண்டனத்தை அவர்கள் பதிவு செய்ய வேண்டும். இது தொடர்ந்து இப்படி நிகழ்மை ரொம்ப ஓப்பனா ஒரு ஒரு ஆளுங்கட்சியில் இருப்பவர்களும் நாங்கள் எங்களுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கருத்து சுதந்திரத்தை நீங்கள் நெருப்பீர்களேயானால் எங்களுடைய குறைகளை, எங்களுடைய எங்களுக்கு நிகழ்த்தப்படுகின்ற அநியாயங்களை யாரிடம் சென்று நாங்கள் முறையிடுவது? அதனால் உச்சநீதிமன்றம் இதை தாமாக முன்வந்து ஒரு சுவமோட்டா கேஸ் கேஸா இதை பதிவு செய்து சுய வழக்காக பதிவு செய்து விசாரணை நடத்தி மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை, மிக கடுமையான ஒரு கண்டனத்தை திரு yogi adityanath அவர்களுக்கு நீங்கள் அதிகாரப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக பிறப்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் வேறு எந்த மாநிலத்திலும் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களும், அது எந்த கட்சியாக சார்ந்தவர்களாக எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டணியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, மாநில முதலமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் இது போன்று பொறுப்பற்று பேசக்கூடாது. அது மிகப்பெரிய சட்ட சிக்கலை, மிகப்பெரிய ஜனநாயக ஊடுருவலை நிகழ்த்திவிடும். அது என்டையர் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனையே வந்து டைலூட் பண்ண நீர்த்து போய் போக செய்துவிடும் அப்படிங்கிற ஒரு புரிதல் மக்களுக்கு இருக்க வேண்டும். அதனால் நிச்சயமாக இதை ரொம்ப சீரியஸான ஒரு தேச பிரச்சனையாக உச்சநீதிமன்றம் கையாள வேண்டும் அப்படிங்கிறத இது இதன் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கல்வியிலும் அரசியல் அறிவிலும் எங்கோ முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்ற தமிழகத்திற்கு வந்து மனு தர்மத்தை போதிக்கின்ற திரு ஆர் என் ரவி போன்றவர்கள் ஆஹ், கொஞ்சம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் நீங்க வந்து அதெல்லாம் குடிமையெல்லாம் படிச்சுட்டு தான் நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா வந்திருப்பீங்க. அதை அவர்கள் நீங்கள் தயவு செய்து உங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய, உங்கள் நீங்கள் ஆதரிக்கக்கூடிய நடுவண் அரசின் அதே ஆட்சியின் கீழ் இயங்கக்கூடிய மாநில முதலமைச்சரான திரு yogi adityanath அவர்களுக்கு அரசியலமைப்பு சார்ந்து ஒரு பாடத்தை எடுத்தீர்களேயானால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.